Miss Jayalalithaa appears and glitters as a totalitarian politician. Jayalalithaa முதிர்ந்த அரசியல்வாதியாக திகழ்கிறார் என்று ஹிலாரி கிளிண்டன் சொன்னார். அம்மா பார்த்தாங்க, உங்களுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அவங்கவுங்க பலத்தை அவங்கவுங்க காட்டிங்க, நான் தனிச்சு நிற்கிறேன்னு சொல்லி பாராளுமன்ற தேர்தலில் தனிச்சே நின்னாங்க. இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி, பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி. அது அதுல போட்டு விட்டாரு. காலையில 8 மணிக்கு பொட்டியை கொட்டி என்றான். தபால் ஓட்டு அனைத்து தொகுதிகளிலும் திமுக முன்னணி. உடனே பக்கத்துல இருக்க விட்ட டிஆர் பாலு, பார்த்தாயா, ஸ்டாலின் சுற்றுப்பயணம் செய்த பிறகு வெற்றி நமக்கு கிட்டிக்கொண்டே இருக்கு. தயாலு தயாலு தயாலு. ரொம்ப நேரம் ஆகி அந்த அம்மா கதவை திறக்கல. கொஞ்சம் லேட்டா வந்து கதவை திறக்குது. ஐயோ வாங்க வாங்க, இப்ப தாங்க உங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். எடப்பாடி ஆட்சியில் உண்டா, அம்மா ஆட்சியில் உண்டா, எம்ஜிஆர் ஆட்சியில் உண்டா? அம்மா ஆட்சியில் இருந்தா நறுக்கி போடுவாங்க, நறுக்கி. இவன் என்ன ஆட்சி பண்றான்? எங்க பார்த்தாலும் கள்ளக்கடத்தல், எங்க பார்த்தாலும் போதைப் பொருள். edapadiyar ஆட்சியும் கூட பத்தா புத்தான், 2026 திமுகவுக்கு வைக்க போறது ஆப்புதான். அம்மாவினுடைய 77வது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம். அதாவது சொல்லுவாங்க, மன்னார்குடி சிரித்ததோ தலை பெருத்ததோ என்கிற அளவுக்கு திரும்புகின்ற திசையெல்லாம் மக்கள் வெள்ளமாக இருக்கிற இந்த மாபெரும் கூட்டத்திலே பேசுவதிலே எனக்கு ஒரு மகிழ்ச்சி. நான் பாண்டிச்சேரிக்காரன், தமிழ்நாட்டுக்காரன் இல்லை. இங்க தமிழ்நாட்டில் நம்ம எடப்பாடியாருடைய ஆட்சி இல்லாம இந்த 4, 4.25, 4.5 ஆண்டு காலமாக ஊரு சின்ன பின்னப்பட்டு கிடக்கு, சீரழிந்து கிடக்கு. ரொம்ப கவலையா இருக்கு. இங்க தாய்மார்கள் இவ்வளவு பேர் கூடியிருக்கீங்க. நீங்க போன தர கொஞ்சம் கவனத்தை ஒழுங்கா திசை திருப்பி இரட்டை இலையை மறக்காம ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா இவ்வளவு தொல்லையே கிடையாது. ஏன்னா chennaiனா கடற்கரை, சேலம்னா மாம்பழம், பன்ருட்டினா பலாப்பழம், ஸ்ரீவில்லிபுத்தூர்னா உங்களுக்கு தெரியும், மதுரைன்னா மல்லி, மணப்பாறைன்னா முறுக்கு, மன்னார்குடின்னா நம்ம அண்ணன் காமராஜ் அவர்களுடைய நினைவுதான்.
ஏன்னா அவரு, நான் ஒரு 52 ஆண்டு கால பேச்சாளர். அதிமுக துவங்கின காலத்துல எனக்கு 19 வயசு. இந்த பக்கத்துல இருக்கிற எல்லா கிராமத்திலையும் நான் பேசாத ஊரே கிடையாது. என்னுடைய கலை நிகழ்ச்சி நடக்காத கிராமமே கிடையாது. அப்ப எல்லாம் நாங்கெல்லாம் இந்த கட்சி ஆட்சிக்கு வரும்னா வந்தோம். எங்க அண்ணன் எம்ஜிஆர் கூப்பிட்டார், வந்தோம். எம்ஜிஆர் இறந்து 1977ல அவரை ஊர்வலமா கொண்டுகிட்டு போறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்கு. அப்ப எல்லாம் இந்த டிவி கிடையாது, ரேடியோ தான். அந்த ரேடியோவில் சொன்னா பாருங்க, தங்கத்தை மண்ணிலே இருந்து வெட்டி எடுப்போம், ஆனால் ஒரு தங்கத்தை இன்றைக்கு மண்ணிலே புதைக்கிறோம் என்று எம்ஜிஆரை சொன்னார்கள். அதனால தான் எம்ஜிஆர் தொடக்கின இந்த கட்சியில தடம் மாறாம இன்னைய வரைக்கும் இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நீங்க எவனா அப்பாங்கிறான், பெரியப்பாங்கிறான், சித்தப்பாங்கிறான். ஆனா அம்மா அம்மா தான். அம்மா பேர் எப்படி வந்தது தெரியுங்களா? இந்த நாட்டிலே பெண் குழந்தை பிறந்தால் பொம்பளை புள்ள வேணான்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையுடைய வாயில கள்ளிப்பாலை ஊத்தி கொன்ன tamilnadu. அம்மா இதை கேள்விப்பட்டாங்க. இனி பெண் குழந்தைகளை யாரும் கொல்லாதீர்கள், நான் தாயாக இருந்து காப்பாற்றுகிறேன் என்று தொட்டில் குழந்தைகள் திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இந்த தொட்டில் குழந்தை திட்டத்தை அன்னை தெரசா நேரடியா வந்து அம்மா வீட்டுக்கு வந்து அம்மாவுடைய ரெண்டு கையையும் பிடிச்சுக்கிட்டு அம்மாவுடைய தலையிலே கையை வைத்து வருடிவிட்டு, அம்மா ஜெயலலிதா அம்மையார் அவர்களே, நீங்கள் இந்த குழந்தைகளுக்கு மட்டும் தாய் அல்ல, இந்த நாட்டுக்கே தாய் என்று சொல்லிவிட்டு போனார்கள். அதுதான் அம்மா. நம்மெல்லாம் அம்மா கட்சிக்காரனுமா, நமக்கெல்லாம் அம்மா தான் அம்மா. அவங்க இப்ப அப்பா கட்சிக்கு போயிட்டாங்கம்மா. என்ன பண்ணி தலையிறது? உங்களுக்கெல்லாம் தெரியும், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு முறை அமெரிக்காவுடைய வெளியுறவு துறை செயலாளர் ஹிலாரி கிளிண்டன் இந்தியாவுக்கு வந்தார்கள். வந்து நேரா டெல்லியில இறங்குனாங்க. மன்மோகன் சிங் பிரதமர். அவரை பார்த்து அளவலாவி பேசிட்டு அவசரமா புறப்படுறாங்க. மன்மோகன் சிங் கேட்கிறார், அம்மா இவ்வளவு அவசரமா அமெரிக்காவிலிருந்து வந்து டெல்லியில உட்கார கூட நேரம் இல்லாம கிளம்புறீங்களே, எங்க போறீங்கன்னாங்க. தமிழ்நாட்டுக்கு போறேன்னாங்க. தமிழ்நாட்டுக்கா? அங்க போய் யாரம்மா பார்க்க போறீங்க? அப்பதான் ஹிலாரி கிளிண்டன் சொன்னார்கள், தமிழ்நாட்டிலே முதலமைச்சராக இருக்கிற செல்வி ஜெயலலிதா அம்மையாரை பார்க்க போகிறேன். மன்மோகன் சிங் கேட்கிறாரு, அப்ப அவங்கள போய் பார்க்கிற அளவுக்கு என்ன அவ்வளவு பெரிய சிறப்பு? அப்பதான் சொன்னாங்க அந்த ஹிலாரி கிளிண்டன், என்னுடைய அமெரிக்காவிலே போலீஸ் வேலைக்கு போறவங்களாம் படிக்கிறதுக்கு ஒரு பல்கலைக்கழகம் இருக்கிறது. அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பெயர் John Jay College of Criminal Justice என்று பெயர். அந்த பல்கலைக்கழகத்திலே படிக்கிறவர்கள் எல்லாம் போலீஸ் வேலைக்கு போகிறவர்கள். அந்த போலீஸ் வேலைக்கு போகிற மாணவர்களுக்கு ஒரு பாட புத்தகம் இருக்கிறது. அந்த பாட புத்தகத்திலே tamilnadu முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் எழுதிய அந்த அம்மையார் அவர்கள் கொண்டு வந்த பெண் கமாண்டோ படையை பற்றி, பெண் போலீஸை பற்றி ஒரு அத்தியாயம் முழுக்க நான் இருக்கிறதை திரும்ப திரும்ப படித்துவிட்டு அந்த அம்மையாரை நேரிலே சென்று பாராட்ட வேண்டும் என்று சொல்லித்தான் நான் தமிழ்நாட்டுக்கு போகிறேன் என்று சொன்னார்கள். வந்து அம்மாவை பார்த்தாங்க. அம்மாவை பார்த்துட்டு அம்மா கிட்ட ஆங்கிலத்தில் பேசுனாங்க. கருணாநிதியா ஸ்டாலினா ஒரு மொழியும் தெரியாது, தமிழை தவிர வேறு எந்த இடம் தெரியாது. அம்மா இங்கிலீஷில் பேசுனாங்க. பார்த்து விட்டு ஹிலாரி கிளிண்டன் வெளியிலே வருகிறார்கள். தலைமைச் செயலகத்தில் இருக்கிற நிருபர்கள் எல்லாம் கூடி அந்த ஹிலாரி கிளிண்டன் இடத்திலே கேட்டார்கள், நீங்க அம்மா கிட்ட போய் 25 நிமிடம் பேசிவிட்டு வந்தீர்களே என்ன என்று கேட்டார்கள். அப்ப ஹிலாரி கிளிண்டன் சொன்னார்கள், Miss Jayalalithaa appears and glitters as a totalitarian politician. Jayalalithaa முதிர்ந்த அரசியல்வாதியாக திகழ்கிறார் என்று ஹிலாரி கிளிண்டன் சொன்னார். இந்த பயலுக்கு தெரியுமா? ஆனா ஒண்ணுங்க, திமுக காரன் கூட ஒண்ணு சொன்னான். அது ஒண்ணுலதான் எனக்கு திமுக காரன் மேல ஒரு நம்பிக்கை. அம்மா அவர்களே, நீங்கள் ஆள வேண்டாம் என்று நாங்கள் நினைத்தோமே தவிர நீங்கள் வாழ வேண்டாம் என்று நாங்கள் நினைக்கவில்லை என்று திமுக காரனே சொன்னான். அப்பேற்பட்ட அம்மாவுடைய பிறந்த நாள். நண்பர்களே, அம்மாவை பற்றி நினைக்கிற போது நெஞ்சமெல்லாம் இனிக்கிறது. அதே போல புரட்சி தலைவர் சாதாரண தலைவர் அல்ல. அப்புறம் பார்க்கலாம், அம்மாவை பாருங்க, சந்தன நிலவாக, சரித்திர விடியலாக, சாதனை வசந்தமாக ஒளி வீசுகின்ற நம்முடைய அம்மா புரட்சி தலைவி. புயல் வந்தாலும் பூகம்பமே வந்தாலும் பொங்கி வரும் காட்டாற்று வெள்ளம் போல் புது புது இடர்பாடுகள் எதிர்பட்டாலும் அவற்றை எல்லாம் சிரித்த முகத்தோடு எதிர்த்து போராடுகின்ற போர்க்குணம் கொண்ட அற்புத தலைவி நம்முடைய அம்மா புரட்சி தலைவி. குளிக்கின்ற போது பொட்டுகள் அணிந்துவிடும். தாய்மார்கள் குளிக்க போனீங்கன்னா பொட்டு அணிஞ்சிடும். குளிக்கின்ற போது உங்கள் பொட்டுகள் அணிந்துவிடும். ஆனால் உங்களுடைய புருவங்கள் அணியாது. புரட்சி தலைவருடைய புகழ் இந்த தமிழகத்திலே உங்கள் புருவங்களை போன்றது தாயே. மாம்பழத்து ஓட்டுக்குள்ளே மறைந்த ஒரு வண்டிருக்கும், தேம்பி எழும் குழந்தைக்கு தேவை ஒரு பொருள் இருக்கும். எங்கள் அம்மா புரட்சி தலைவியிடம் எப்போதுமே அன்பு இருக்கும். அந்த அம்மா நம்மை விட்டு போய்விட்டார்கள்.
இன்னைக்கு பார்க்கலாங்க, edapadiyar அம்மா கொண்டு வந்த திட்டத்தை ஒண்ணு ஒன்னா மூடுறான், ஒண்ணு ஒன்னா மூடுறான், மூடிக்கிட்டே வர்றான். எடப்பாடி சொல்லிட்டாரு, இன்னும் உனக்கு 10 அமாசம் தான் இருக்கு. 10 அமாசம் முடிஞ்ச உடனே காலம் மாறும், காட்சி மாறும், ஆட்சி மாறும், அதிகாரம் மாறும், நான் வந்து உட்காருவேன், அப்ப தெரியும் உனக்கு. எடப்பாடி வந்துதான் எல்லாத்தையும் திரும்பி கொண்டு வர போறோம். தாய்மார்களே நீங்க கவலைப்படாதீங்க. 1000 ரூபா கொடுக்குறீங்கன்னு பாதி பேருக்கு கொடுத்துட்டு பாதி பேரை டேக்கா விட்டான். நீங்க பார்க்கலாம், அம்மா கொண்டு வந்தாங்க தொட்டில் குழந்தைகள் திட்டம் அல்ல, அம்மா கொடுத்தாங்க. ஒரு தாய் மகன் பேசிக்கிறான். மகன் சொல்றான், அம்மா பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆயிட்டு சீக்கிரம் டிஃபன் பண்ணி கொடுமான்னு கேட்கறான். அம்மா சொல்றா, ஏ அதான் உனக்கு அம்மா மடிக்கணினி கொடுத்துருக்காங்க, சைக்கிள் கொடுத்துருக்காங்க, சைக்கிள் ஏறி ஒரு அமுக்கு அமுக்குனா பள்ளிக்கூடம் வரப்போகுது, மடிக்கணினி கொடுத்துருக்காங்க, கணக்கு அதுல தட்டுனீன்னா கணக்கு வரப்போகுது, ஏன்டா பறக்கிறேன்னு கேட்கிறான். உடனே அவன் சொல்றான், உனக்கு மட்டும் ஒண்ணு கொடுக்கலையா, அம்மா கொடுத்த கிரைண்டர்ல தானே மாவாட்டுற, அம்மா கொடுத்த மிக்சியில தானே சட்னி போடுற. உடனே ரெண்டு பேரும் சேர்ந்து திரும்பி பாக்குறாங்க. அப்பா வர்றாரு, டேய் அதை பாடுறா நம்ம அப்பாவை, அம்மா கொடுத்த ஆட்டையும் அம்மா கொடுத்த மாட்டையும் மேய்ச்சி கொண்டாந்து தொட்டில்ல கட்டிட்டு, அம்மா கொடுத்த கட்டில படுத்து, அம்மா கொடுத்த பசுமை வீட்டுல கெடுத்துட்டு, அம்மா கொடுத்த ஃபேன்ல காத்து வாங்குறாருன்னு சொன்ன ஆட்சி அம்மா ஆட்சி, எடப்பாடி ஆட்சி. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இந்த தஞ்சாவூர் மாவட்டத்தை மாத்தினாரு. யாரை வச்சு? நம்ம சோழ மண்டலம் தளபதியை வச்சு. வேற சாதாரணமா நினைக்காதீங்க. அவருடைய குறிக்கோள் பூரா இந்த தேர்தலில் இந்த திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை தொகுதிகளிலேயும் இரட்டை இலையை ஜெயிக்க வைக்கணுங்கிறது தான் அவருடைய குறிக்கோள். நீங்க பார்க்கலாம், நேற்று கருணாநிதி, இன்று உளறல் நிதி, நாளை இளைய நிதி, அதுக்கப்புறம் புதிய நிதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோகதி, டெல்லிக்கு தயாநிதி, கலைத்துறைக்கு கலாநிதி, இப்படி எல்லா நிதியும் இவங்ககிட்ட தான் இருக்கு. ஆனா இவங்க டெல்லி நிதி கொடுக்கல, நிதி கொடுக்கலங்கிறான். அவன் கொடுத்தா இவன் செய்வான், அவன் கொடுக்கலன்னா அவன் ஒண்ணும் செய்ய மாட்டான். நீங்க பாருங்க, 1900 அம்மா அவர்கள் 1991 முதலமைச்சர், 2001 முதலமைச்சர், 2011 முதலமைச்சர், அதுக்கப்புறம் 2016 பாராளுமன்ற தேர்தல். அம்மா பார்த்தாங்க, இந்த கட்சியெல்லாம் இருக்கு பாருங்க, இந்த கம்யூனிஸ்ட் மினிஸ்ட்லாம் 10 கொடுங்கிறான், 20 கொடுங்கிறான், 30 கொடுங்கிறான், ஒரு இடம் கிடையாது அவங்ககிட்ட. நம்ம கூட சேர்ந்தா தான் ஜெயிப்பான், இல்ல திமுக கூட போய் சேர்ந்தா தான் ஜெயிப்பான். அம்மா பார்த்தாங்க, உங்களுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அவங்கவுங்க பலத்தை அவங்கவுங்க காட்டிங்க, நான் தனிச்சு நிற்கிறேன்னு சொல்லி பாராளுமன்ற தேர்தலில் தனிச்சே நின்னாங்க. 40 தொகுதியில ரெட்டை இலை.
புரட்சி தலைவர் பாடினார், இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் என்ன பொடி, பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்னக்கொடி என்று பாடினார். பறக்க வேண்டும் எங்கும் ஒரே சின்ன கொடி, எங்குதான் 40 தொகுதி 8000 ரூபா. பார்த்தா கருணாநிதி ஸ்டாலினை கூப்பிட்டு கேட்கிறாரு, ஓட்டெல்லாம் போட்டாச்சு, காலையில என்ன போறானுவான். கருணாநிதி வந்து 2 தொகுதிக்கு தான் பிரச்சாரத்துக்கு போனான், தள்ளு வண்டியில வச்சு தள்ளிட்டு போனானுவான். ஒண்ணு தயாநிதி மாறன் தொகுதி மத்திய chennai, இன்னும் ஒண்ணு ஊட்டி ராஜா தொகுதி. மற்ற தொகுதிக்கு இவர் போகல. மற்ற தொகுதியில இவர் தளபதி தான் சுத்தினாரு. அப்பா எங்க பார்த்தாலும் சுத்திட்டு வந்துட்டாரு. கருணாநிதி கூப்பிடுறாரு, ஸ்டாலின் இங்கே வா, இந்த தேர்தல் முடிவு எப்படி இருக்கும்? நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, எப்படி இருந்தாலும் ஒரு 25 தொகுதியை நம்ம சூரியன் ஜெயிச்சிருப்பார். அப்படியா, ரொம்ப மகிழ்ச்சி. ராத்திரி பூரா தூக்கம் இல்லை இவருக்கு. 25 25 25 25 25 தூங்கி எழுந்திருச்சு காலையில 5-6 மணிக்கெல்லாம் நேரம் அறிவாலயத்துக்கு விட்டாரு. தள்ளு வண்டியை வச்சு தள்ளிட்டு வர்றானுவான். அறிவாலயத்தை கொண்டு ஏற்றி 2வது மாடியில கொண்டு விட்டானுவான். பெரிய திரையில டிவி இருக்குது, அதுல போட்டு விட்டாரு. காலையில 8 மணிக்கு பொட்டியை கொட்டி என்றான். தபால் ஓட்டு அனைத்து தொகுதிகளிலும் திமுக முன்னணி. உடனே பக்கத்துல இருக்க விட்ட டிஆர் பாலு, பார்த்தாயா, ஸ்டாலின் சுற்றுப்பயணம் செய்த பிறகு வெற்றி நமக்கு கிட்டிக்கொண்டே இருக்கிறது. அப்புறம் திடீர்னு மத்திய chennai யை சொன்னான். மத்திய chennai யில் போட்டியிட்ட திமுக வேட்பாளர், அவரை எதிர்த்து போட்டியிட்ட SR Udhayakumar என்ற அதிமுக வேட்பாளரிடம் 1,38,000 ஓட்டு வித்தியாசத்தில் தோற்று போனார். கருணாநிதி என்னடா இது, தயாநிதி மாறனே புட்டா. அப்புறம் ஊட்டி அவுட்டு, சேலம் அவுட்டு, இருக்கிற தொகுதி பூரா 37 தொகுதிகளிலே அனைத்து இந்திய அண்ணா திமுக தனிப்பெரும் மெஜாரிட்டியாக வெற்றி பெற்றது. கருணாநிதிக்கு ஒண்ணும் இல்லை. இவர் கருணாநிதி 25 தொகுதி வரும்னா உடனே திமுக காரன் பூரா வெடி வாங்கி கொண்டு வச்சுட்டான் அறிவாலயத்துல. நம்ம வெடி வாங்கினான்னா ஒன்றியத்தை கேட்கணும், ஒன்றியத்தை கேட்டா மாவட்டத்தை கேட்கணும், முன்னாடி வாங்கி வைக்கக்கூடாதுப்பா, பார்த்துக்கணும் பார்த்துக்கணும்னு வெடியே இல்லை, எல்லாத்தையும் அவன் வாங்கிட்டு விட்டான். பார்த்தா தேர்தல் ரிசல்ட் வருது, ரேடியோல சொல்லிட்டே இருக்கா, எல்லாம் 39 தொகுதி வந்த உடனே கருணாநிதிக்கு கோவம் வந்துட்டு ராத்திரி 11 மணி வரைக்கும் நியூஸ் கேட்கிறாரு, ஏதாவது ஒரு தொகுதியாவது வருமானு. தள்ள வண்டி என்கிறார், தள்ளாம வண்டியை நேரா கீழே வர்றாரு. கீழே வந்த உடனே ஒரு தொண்டை முடியாரம் கேட்கணும், தலைவரே என்ன தலைவரே இப்படி ஆகி போச்சு? ஏய் போட அந்தாண்ட வர்றான் ஒருத்தன், தலைவரே வெடி நிறைய வாங்கி வச்சிருக்கோமே, என்ன செய்கிறது? நான் போகும்போது வெடிக்கப்பா. நேரா வீட்டுக்கு போனா தயாளை விட்டு கதவை தட்டுகிறான். தயாலு தயாலு தயாலு. ரொம்ப நேரம் ஆகி அந்த அம்மா கதவை திறக்கல. கொஞ்சம் லேட்டா வந்து கதவை திறக்குது. ஐயோ வாங்க வாங்க, இப்ப தாங்க உங்களை எதிர்பார்த்துக்கிட்டே ஏங்க இவ்வளவு லேட்டா வர்றீங்க? சரி தயாலே, நான் 2-3 முறை கதவை தட்டி நீ கதவை திறக்கவில்லையே, ஏன், என்ன செய்து கொண்டிருந்தாய்?
ஒண்ணும் இல்லைங்க, டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
டிவி பார்த்தாயா? மணியோ 12 ஆகிறது. இந்த நேரத்தில் எந்த டிவியை பார்த்தாய்?
ஜெயா டிவி பார்த்தேங்க.
என்ன, நீ போய் ஜெயா டிவியை பார்த்தாயா?
ஆமாங்க, அதுல தாங்க நல்ல நல்ல செய்தியா சொல்றாங்க.
ஏன் நம்முடைய டிவியை பார்க்க கூடாதா?
ஐயோ, இதுல ஒரே குத்தாட்டமா இருக்குங்க, பார்க்கறதே இல்லைங்க.
அப்படியா? அப்படி என்ன நல்ல செய்தி சொன்னார்கள்?
அதாங்க அந்த அம்மா.
எந்த அம்மா?
அதுதாங்க அந்த அம்மாங்க.
அதுதான் கேட்கிறேன், அந்த அம்மா என்றால் யார்?
அதாங்க tamilnadu முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மா.
என்ன தயாலு, உனக்கும் அம்மாதானா?
ஏங்க இந்த நாடே அம்மாங்குது, நான் மட்டும் என்னங்க சொல்றது?
போகிற போக்கை பார்த்தால் ஒன்றுமே புரியவில்லை. சரி, அப்படி என்ன?
அந்த அம்மா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்களாம்.
ஏன்?
அவங்க வந்து 39 தொகுதியில ஜெயிச்சுட்டாங்களாம். டெல்லியில 3வது பெரிய கட்சியா ஆயிட்டாங்களாம். அதனால அதிமுக தொண்டெல்லாம் சந்தோஷத்துல இருக்காங்களாம். அதனால எனக்கு பார்க்க பார்க்க ரொம்ப சந்தோஷங்க.
நீயே சந்தோஷப்படுகிறாயா? எனக்கும் அதுதான் உறுத்தலாக இருக்கிறது.
ஏங்க நீங்க தான் சட்டமன்றத்துக்கே போக மாட்டேங்கிறீங்க, போனா அங்க போய் பேச மாட்டேங்கிறீங்க.
நான் பேசலாம். ஒரு காலத்திலே கக்கனையும் காமராஜரையும் வெங்கட்ராமனையும் ஏன் அனந்தநாயகியை கூட அல்லாட விட்டிருக்கிறேன்.
அப்ப என்னங்க போய் பேச வேண்டியதானே?
நான் போய் பேசலாம். நான் போய் பேச எழுந்தவுடன் கேள்விகளை கேட்டு அந்த அம்மையார் உடனடியாக ஆங்கிலத்திலேயே பேச ஆரம்பித்து விட்டால் நான் என்ன செய்வது என்று எனக்கு வியப்பாக இருக்கிறது.
ஆமாங்க ஆமாங்க, அந்த அம்மாவுக்கு ரெண்டு மூணு மொழி தெரியும். திடீர்னு இங்கிலீஷ்ல பேசினா கருணாநிதி முடிக்கிறாருன்னு பத்திரிகையில எழுதிடுவானுங்க.
அதுதான் நான் போவதையே நிறுத்திவிட்டேன்.
சரி தூங்குங்க, காலையில பேசிக்கலாம்.
நான் இங்கு கொடுத்தால் தூக்கம் வராது. அப்படியே மெல்ல தயாளு வீட்டுக்கு போய் விடுகிறேன், ராசாத்தி வீட்டுக்கு போய் விடுகிறேன்.
எங்கேயாவது போய் தொலைங்க.
உடனே ராசாத்தி வீட்டுக்கு போறார். ராத்திரி 1:30 மணி. அந்த அம்மா 1 மணிக்கு ஒரு கனவு கண்டது. கனவு கண்ட உடனே ஒரே பயம் அந்த அம்மாவுக்கு. என்னடா உச்ச காலத்துல கனவு கண்டா பலிக்குமே, இப்படிப்பட்ட கனவு கண்டமேனு தலைவிரி கோலமா உட்கார்ந்து அழுவுது. அந்த நேரம் போய் இந்த ஆளு கதவு தட்டான். ராசாத்தி, கண்ணே ராசாத்தி, வயசு 90, பொண்டாட்டி கூப்பிடுற பாருங்க. கண்ணே ராசாத்தி, நாட்டுல மழை பெய்யுமாய்யா? கண்ணே ராசாத்தி.
ஐயோ வாங்க வாங்க, இப்ப தாங்க உங்களை நினைச்சுக்கிட்டே இருந்தேன்.
என்ன ராசாத்தி, தலைவிரி கோலமாக இருக்கிறாய், முகமெல்லாம் நீர்ச்சி வந்திருக்கிறது, என்ன உனக்கு பிரச்சனை?
ஒண்ணு இல்லைங்க, ஒரு பயங்கரமான கனவு கண்டங்க.
பயங்கரமான கனவு கண்டாயா? அப்படி என்ன கனவு கண்டாய்?
ஐயோ, நான் கண்ட கனவை அப்படியே பாட்டாவே பாடுறேங்க.
பாடு கேட்கலாம். அந்த அம்மா கண்ட கனவை பாட்டா பாடுது. கனவு கண்டேன் நான் கனவு கண்டேன், காலம் உனையடைக்க கனவு கண்டேன், கனவு கண்டேன் நான் கனவு கண்டேன். பிறகு நின்ற இடமெல்லாம் தோக்க கண்டேன், அந்த ஏக்கத்தில் நீ வந்து சாயக் கண்டேன், அழகிரி வந்தெங்கு அழுவ கண்டேன், கனிமொழி வந்தெங்கு கதறக் கண்டேன், ஸ்டாலினும் டிஆர் பாலும் துடிக்க கண்டேன், இந்த நால்வரும் சேர்ந்துன்னை தூக்க கண்டேன், ஐயோ நால்வரும் சேர்ந்துன்னை தூக்க கண்டேன். நண்பர்களே, இது ஏன் நான் வேடிக்கை சொல்றேன்னா, இந்த நிலைமை அவன் சொல்றான், எடப்பாடி 10 தோல்வி அடிச்சுட்டாரான். இது இப்ப 26ல பாப்போம் ஆப்பு யாருக்கு வைக்கிறோன்னு நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க. 26ல உங்களுக்கு நல்லா தெரியும். மக்கள் எல்லாம் தயாராயிட்டாங்க. என்னையா 3 வயசு குழந்தையிலேருந்து 80 வயசு பாட்டி வரைக்கும் படிக்கிறாங்க. எடப்பாடி ஆட்சியில் உண்டா, அம்மா ஆட்சியில் உண்டா, எம்ஜிஆர் ஆட்சியில் உண்டா? அம்மா ஆட்சியில் இருந்தா நறுக்கி போடுவாங்க, நறுக்கி. இவன் என்ன ஆட்சி பண்றான்? எங்க பார்த்தாலும் கள்ள கடத்தல், எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் கடத்தல். இவர் ஒண்ணே, போதையின் பாதையில் யாரும் போகாதீர்கள், அப்படியே நின்றுடுங்க. என் சொந்தக்காரன் பூரா சாராய ஆலை வச்சு சாராயத்தை உற்பத்தி பண்ணி பிராந்தியம் எல்லாத்தையும் உணர்ந்து கடையில் வைப்பான், நீங்க போதையின் பாதையில் போகாது. என்னடா டேய், எங்க அம்மா கொடுத்தாங்கடா, பெண்களுக்கென்று பார்த்து பார்த்து கொடுத்தாங்க. ஒருத்தன் பாடிட்டு போறான் பாருங்க, பொண்டாட்டி பக்கத்துல மோட்டர் சைக்கிளை ஏத்திக்கிட்டு, புதுசா தாலி கட்டிக்கிட்டா ராணி, அவ புருஷனோட சேர்ந்து போனா ஜாலி, அம்மா தந்த ஒரு பவுனு தாலி, இத பார்க்க பார்க்க திமுகவும் காலி. கிரைண்டு மிக்ஸ் பேனைக்கு போய் சும்மா எல்லோருக்கும் கொடுத்தாங்களே அம்மா, அம்மா ஆட்சி எப்போதுமே டாப்பு தான், edapadiyar ஆட்சியும் கூட பத்தாப்பு தான், 2026 திமுகவுக்கு வைக்க போறது ஆப்பு தான். எனவே நண்பர்களே, அடுத்து நம்முடைய கொள்கை துணை செயலாளரும் நம்முடைய அமைச்சர்களும் பேச வேண்டி இருப்பதனாலே நல்லது செய்து நாடு காக்க என் தயக்கம் வேண்டாம் சுணக்கம். மீண்டும் வாய்ப்பு கிடைக்கிற போது வந்து பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.